அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் குடியரசு தினம் என்றால் என்ன என்கிற தகவல்தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். நமது நாட்டுக்கு எப்போது சுதந்திரம் வந்தது என்று கேட்டால் சின்ன குழந்தைகள் கூட ஆகஸ்ட் 15 என்று விடை சொல்லிவிடும். ஆனால் குடியரசு என்றால் என்ன என்று கேட்டால் சிலர் யோசிப்பார்கள். குடியரசு என்றால் என்ன? மக்களே தங்களை ஆள்பவர்களை தேர்வு செய்யும் உரிமை கொண்டுள்ள அமைப்பு ஜனநாயகம். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அதிகாரத்தில் இருக்கும் அரசு அமைப்பு குடியரசு. இந்திய அரசமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த நாள் குடியரசு நாள். புரியுதா? இந்திய அரசமைப்பு சட்டம் என்பது இந்தியாவின் ஆட்சி நிர்வாகத்திற்கான விதிகளை கொண்டுள்ள ஆவணம். அதற்கு முன் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்திய அரசு சட்டம் 1935 இந்த தகுதியை பெற்றிருந்தது. சுதந்திரம் அடைந்த பின்னரும் மேற்கண்ட சட்டத்தின் அடிப்படையிலேயே இந்தியாவில் சட்டங்கள் இயற்றப்பட்டன. அரசு நிர்வாகத்துக்கும் அந்த சட்டமே அடிப்படையாக இருந்தது. அந்த சட்டம் நீக்கப்பட்டு சுதந்திர இந்தியாவின் அரசமைப்பு நிர்ணய மன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசமைப்பு சட்டம் அமலான நாள் குடியரசு நாளாக கொண்டாடப்படுகிறது. 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் தலைமையில் அரசமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டது. அந்த இந்திய அரசமைப்பு சட்டம் முழுமையாக 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 24ஆம் நாள் தான் அமலுக்கு வந்தது. இதற்கு 308 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் கையெழுத்திடப்பட்டது. நாடு விடுதலை பெறுவதற்கு 17 ஆண்டுகளுக்கு முன்பே மகாத்மா காந்தி ஏற்படுத்திய விடுதலை நாளான ஜனவரி 26ஆம் தேதி மக்களாட்சி மலர்ந்த நாளாக கொண்டாட சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தலைமையிலான மந்திரி சபை முடிவு செய்தது. அதன்படி 1950ஆம் ஆண்டு முதல் குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறது. தலைநகர் டெல்லியில் குடியரசுத் தலைவர் மூவர்ண கொடியை ஏற்றி இந்திய படைவீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்வார். பின்னர் சிறப்பாக பணியாற்றிய வீரர்களுக்கு பதக்கங்களை வழங்குவார். மாநிலங்களில் அந்தந்த மாநில கவர்னர் அல்லது முதல்வர் தேசிய கொடியை ஏற்றி காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்வார். பின்னர் வீரதீர செயல்புரிந்த காவலர்களுக்கு பதக்கங்களையும் வழங்குவார். இப்போது தெரிகிறதா குடியரசு என்றால் என்ன என்று? இந்த நேரத்தில் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த தியாகிகளுக்கு வணக்கம் செலுத்துவோம். ஜெய்ஹிந்த்.